வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
சார், கட்சியை ஒருங்கிணைக்கணும், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவங்கள கட்சியில சேர்க்கணும்னு செங்கோட்டையன் முதல்ல குரல் எழுப்பினாரு. அதுக்கப்புறம் அவங்கள நேர்ல போய் பார்த்தாரு. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்காரு. இந்த செயல் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஒரு வலிமையான தலைவராக காட்டுதா இல்லை அவரோட வீக்னஸை காட்டுதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அரசியல்வாதி. ஃபஸ்ட்டை வந்து அவர் அரசியல்வாதியாக பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் அவர் தலைவராக தலைவர் இல்லையான்றது மக்கள் முடிவு பண்ணுறது. அப்போ நான் ஒரு பத்திரிகையாளராக ஃபஸ்ட்டு வந்து அரசியல்வாதியாக பார்க்குறேன். அரசியலில் வந்து எல்லா விதமான விஷயங்களும் நடக்கும். நியாயம், தர்மம், துரோகம், முதுகில் குத்துறது, ஏமாத்துறது, பழி வாங்குறது, இது எல்லாமே சேர்ந்தது தான் அரசியல். அப்போது ஒரு அரசியல்வாதியாக வந்து அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் எல்லாத்துமே அவருக்கு பழக்கப்பட்ட விஷயம். இப்போ செங்கோட்டையன் போன்ற ஒரு மூத்த நிர்வாகிக்கு வந்து தன்னுடைய அந்த அந்தஸ்தையோ இல்லை பொது செயலாளர் என்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து யாராக இருந்தாலும் அடிப்படையில் வந்து உங்களுக்கு நான் பத்து நாள் கெடு அப்படின்னு ஒரு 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 குழுமத்தில் இருக்கவங்க ஒரு டெட்லைன் செட் பண்ணுறாங்கன்னா அந்த நபர் ஆளுமை மிக்க நபராக இருப்பார் அப்படின்னா அந்த நொடியே வந்து அவர் அந்த இடத்த விட்டு நீக்கிடுவாங்க.
வார்னிங்
இது வந்து நம்ம வேலையில் பார்த்துருப்போம். ஒரு மேனேஜரை வந்து ஒருத்தர் கீழே இருக்க ஒரு சேலஞ்ச் பண்ணுறாருன்னா இந்த மேனேஜரை தாண்டி இவருக்கு செல்வாக்கு இருக்குது, இவருக்கு வந்து நிர்வாகத்தோட நல்ல பேர் இருக்குன்னா அவர் ஓரளவுக்கு அங்கே தாக்கு பிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா வேலை போய் போகுன்றது யதார்த்தமான ஒரு விஷயம். அப்படி பார்க்கும்போது அரசியலுமே வந்து தலைவர்களையோ இல்லை அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரோ இல்லை தலைமை பொறுப்புகள் இருக்கவங்கள யாருன்னா வந்து கீழே இருக்கிறவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வருது அப்படின்னா கட்சியிலேருந்து நீக்கப்படுறதுன்றது தமிழக அரசியலுக்கு புதுசு கிடையாது. அந்த வகையில் இது ஒரு செயல். பட் செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையில் என்னென்னா ரொம்ப நாள் மௌனமாக இருந்திருக்கிறார் நிறைய விஷயத்தில். ஆனால் இப்பொழுது கட்சியை விட்டு வெளியில் வந்தோம்னா அதெல்லாம் சொல்கிறார். இது இயல்பாக எல்லாரும் பண்ணக்கூடியவங்க தான். ஒரு கட்சியிலேருந்து இன்னொருத்தவங்க வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து அண்ணா அறிவாலயத்தில் வந்து மனோஜ் பாண்டியன் வந்து போய் சேர்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அப்போ மனோஜ் பாண்டியன் என்ன பண்ணுவாருன்னா, ஓபிஎஸ் எனக்கு இதை பண்ணிட்டாரு, ஓபிஎஸ் அந்த துரோகம் பண்ணாரு, இதை சரியாக பண்ணலை அப்படின்ற மாதிரி செய்தி வரும். இல்லை திமுகலேருந்து வேற ஒருத்தர் இன்னொரு கட்சி போய் சேர்றாங்கன்னா திமுக தலைமை சரியில்லை, அவங்க இதில் தப்பு பண்ணாங்க, இதில் ஊழல் பண்ணாங்க, இல்லை இது இதில் வந்து அவங்க குடும்ப அரசியல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வரும். இது வந்து யதார்த்தமான அரசியல். பட் ஒரு தனிநபர் கட்சியிலேருந்து நீக்கப்படுறதுனாலையோ இல்லை கட்சியிலேருந்து வேற கட்சிக்கு போகிறதுனாலையோ பெரிய அளவில் மாற்றம் நடக்கிறதுல இதில் வந்து ஒரு சிலர் வந்து விதிவிலக்கு. உதாரணத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள் இப்போ கட்சியிலேருந்து உடஞ்சி வந்து வேற ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு பத்து லீடர்ஸில் ஏதோ ஒன்று ரெண்டு லீடர்ஸ் தான் அந்த மாதிரி ஒரு ஒரு ஒருத்தர் நீக்கிறவனா பெரிய இம்பேக்ட் பண்ணுவாங்க.
ஒரு இம்பாக்ட்ஃபுல்லாக இருப்பாங்க.
மிச்சம் தொண்ணூறு விழுக்காடு என்ன ஆகும்னா அவங்க வேற ஒரு இயக்கத்தில் சேர்ந்துருவாங்க. இல்லைனா வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க ஒரு காணல் நீராக போயிடுவாங்க. ஏன்னா ஒரு தனிநபர் ஒரு இயக்கத்தையோ ஒரு கட்சியை எதிர்த்து அரசியல் செய்யும் போது அந்த கட்சியோ இல்லை அந்த தொண்டர்களுக்கு வந்து இவர்களை விட சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இதை வந்து வர தேர்தலில் இது எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் சொல்ல முடியும். மற்றபடி ஒரு பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி எடுத்த நடவடிக்கை சரிதான்.
இப்போ நீங்க சொல்றது வந்து ஒரு கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கு, இல்லை அந்த லீடர் வந்து தன்னை ப்ரூஃப் பண்ணிக்கிட்டாருன்னா இப்போ ஒருத்தர் வெளியே போறதோ மற்ற விஷயங்கள் வந்து பிரச்சனையை ஏற்படுத்தாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் அவர் கட்சியை அண்டர்டேக் பண்ணி மோர் தென் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேல ஆகுது. ஆனா அவர் தன்னை ப்ரூஃப் பண்ணிக்கவே இல்லை. அவரோட லீடர்ஷிப்பே இன்னும் கொஸ்டினபிள்ல இருக்கும்போது தொடர்ந்து நீக்கத்தை மட்டுமே பண்ணும்போது அது கட்சி தொண்டர்களையும் சோர்வடைய வைக்கும், நிர்வாகிகளையும் ஒரு மாதிரி டயர்டாக்கும். அப்படியான ஒரு விஷயம் தானே ரிஃப்ளெக்ட் ஆகும்.
அதாவது நீங்கள் சொல்கிற கேள்வியை வந்து இரண்டு விதமாக பதில் சொல்லலாம். ஒன்று வந்து மக்கள் வாக்கு விகிதாச்சாரம், இன்னொன்று வந்து அரசியல். அப்போது மக்கள் வாக்கு அரசியல்ன்றது தான் முதிர்ச்சி அடைந்தது. அதுதான் வந்து ஒருத்தர் வந்து பெருந்தலைவராக இல்லையா, நம்பகத்தன்மையாக இருக்குன்றதை கோடிட்டு காட்டும். கட்சி அரசியல்ன்றது யார் வேணால் செய்வாங்க. இப்போது கட்சி அரசியலில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மற்றவர்கள் எல்லாருமே வந்து தோற்கடித்திருக்காரு, இல்லை மற்றவர்கள் இவங்க கிட்ட தோத்து போயிருக்காங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட. இது வந்து கட்சி அரசியல். வாக்கு அரசியல்னு வரும்போது நீங்கள் சொன்ன அந்த விஷயம் கட்சியை எடுத்து நாலஞ்சு வருஷம் ஆயும் உள்ளாட்சி தேர்தலையோ இடைத்தேர்தலையோ இல்லை மக்களவை தேர்தலையோ வெற்றி வந்து அவருக்கு கிடைக்கல, தொடர் தோல்வி, இது ஒரு விமர்சனம் இருக்குது அவர் தலைமை மீது அப்படின்றது. அப்போ வாக்கு அரசியல்னு வரும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது விமர்சனமும் தோல்விகளும் நம் கண் எதிரில் இருக்குது. பட் கட்சி அரசியல்னு வரும்போது ஆனால் அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சிக்கு பொதுச் செயலாளராக வந்துட்டு அவ்வளோ சுலபம் கிடையாது. அப்போ நிறைய பேர் அவரை சேலஞ்சு பண்ணவங்க, அவர் கூட இருந்தவங்க, அந்த காலத்தில் ட்ராவல் பண்ணவங்களெல்லாம் நிறைய பேரை போட்டு தள்ளிட்டு தான் அவர் வந்து இந்த பதவிக்கு வந்திருக்காரு. அவங்களெல்லாம் புறம் தள்ளி விட்டு சைட்லைன் பண்ணிட்டு வந்திருக்காரு.
சைட்லைன் பண்ணி
இப்போ அதை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஒன்று, இது கட்சி ரீதியாக. இரண்டாவது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் என்ன இருக்குன்றதை பார்த்து தான் அவரோட ஃபியூச்சர் டிசைட் ஆகும். அதாவது அவர் மிகப்பெரிய ஆளுமையாக மாறுறாரா இல்லை சாதாரணமாக. உதாரணத்துக்கு இப்போது மதிமுகலையுமே ஒரு பிரச்சனை இருக்குங்க. அரசியல் ரீதியாக அங்கே என்ன பிரச்சனைனா, மல்லை சத்யா அவர்களுக்கும் துரை வைகோ அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை. அப்போ அங்கே நடக்கிறது வந்து கட்சி அரசியல். பட் இது வாக்கு அரசியலில் மதிமுக என்னவாக போகுது? துரை வைகோ தலைமையில் மதிமுக அதிக ஓட்டுகள் வாங்குமா? சட்டமன்ற உறுப்பினர் கிடைப்பாங்களா? இல்லை பிரிந்து போன மல்லை சத்யா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்றது தேர்தலாக தெரியும். அப்போ கட்சி அரசியல்னு வரும்போது எடப்பாடி பழனிசாமி அவரோட கை ஓங்கி இருக்கு, தொடர் வெற்றி தான். ஏன்னா ஓபிஎஸ் அவர்களோ சசிகலா அவர்களோ டிடிவி தினகரனோ செங்கோட்டையன் அவர்களோ நிறைய விஷயத்துல இவங்களோட சீனியர். அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, அவர் செலவு பண்ணி எதையோ கொடுத்து கிடுத்து வைக்கிறார். ஏன் நீங்களாம் பரம ஏழையா, உங்ககிட்டலாம் காசு இல்லையா, இல்லை செல்வாக்கு இல்லையா, இல்லை போதிய அளவுக்கு நீங்கள் அரசியல் பண்ணலையா? நீங்கள் வந்து தேர்தலில் வெற்றி என்பது அவருக்கு ஒண்டி இல்லை, உங்களுக்கும் தானே தோல்வி. ஆனால் அந்த தோல்வி யாருமே பேசுறது இல்லைல்ல, ரெண்டு பேருமே தான் தோத்துருக்குறாங்க. ஆனால் பேசும்போது பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒண்டி தான் தோத்து. அவங்க அதை மேபி ரெட்டல் என்ற சின்னம் இருக்கிறதுனால அவங்க அதை வைப்பாங்க. அப்போ ஒரு சின்னத்தையோ இல்லை ஒரு கட்சியோ எதிர்த்து நீங்கள் அதை மீட்கணும்னா அவர்களை விட மக்கள் மத்தியில் நீங்கள் வந்து அதீத செல்வாக்கும் நீங்கள் வந்து ஒரு வெற்றி வேட்பாளராக உங்களை காட்டுக்கும் போது தான் மக்களும் மாறுவாங்க, தொண்டர்களும் மாறுவாங்க. அது ஆர்கே நகரில் நடந்தது. அதற்கு பின்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் அவர்கள் கடம்பூர் ராஜ் கிட்ட தோத்து அவரோட அந்த ஆதிக்கம் என்பது குறைந்து விட்டது. அதே மாதிரி ஓபிஎஸ்னுடைய ஆதிக்கமும் குறைந்து விட்டது. ஆகையால் எல்லாரோட ஆதிக்கமும் குறைந்து தான் இருக்குது. இதில் வந்து பழனிசாமியோட ஆதிக்கம் ஒண்டி தான் குறைஞ்சி போச்சு, அவரோட தலைமை மேலே தான் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு இல்லை. இப்போ இப்போ உதாரணத்துக்கு ஓபிஎஸ்ஐ நம்பி போனவர்கள்லாம் அந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர் கூடவே இல்லை, விட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி டிடிவி தினகரனை நம்பி பதினெட்டு பேர் போனதை முக்கால்வாசி பேர் போயிட்டாங்க. ஆனால் இவரை நம்பி போனவங்களாம் அந்த அளவுக்கு போகல இல்லையா? எடப்பாடி பழனிசாமி கூட போன சட்டமன்ற உறுப்பினர்களோ மாவட்ட செயலர்களோ இன்னமும் வந்து அந்த அதிமுகன்ற தாய் கட்சியோட தானே இருக்காங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கை ஓங்கி தான் இருக்கு.
டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு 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 பொறுப்பு கிடையாது. ஒரு லெகசியான ஒரு பார்ட்டியை வந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இல்லை. ஆனால் அது மாற எடப்பாடிக்கு வந்து ஒரு பொறுப்பும் இருக்கும், ஒரு பவரும் இருக்கும் ஏடிஎம்கே இருக்கிறதுங்கிறது. இப்போ அவர் தானே ஒரு மாதிரி தன்மையாக போகணும், கட்சியை வந்து தொடர்ந்து வலுப்படுத்துறதுக்கான முயற்சியில ஈடுபடணும். இப்போ வந்து ஓபிஎஸ் வந்து எந்த பா இது நிபந்தனையும் இல்லாமல் இணைகிறேன்னு சொல்றாரு. டிடிவி தினகரன் எதிர்ப்பு தெரிவிச்சா கூட ஓபிஎஸ் சொல்றாங்க சசிகலா வந்து வெளியே இருந்து நான் சப்போர்ட் பண்றேன், எனக்கு எந்த ஒரு டிமாண்டும் இல்லைங்கிறாங்க. பட் ஆனால் ஓபிஎஸ் வந்து அந்த டிமாண்ட்குள்ளே போல கட்சியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் இல்லை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி என்னோட பொதுச் செயலாளர் பதவியை நான் காப்பாற்றிக்கிறேன், அதுக்காக நான் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுவேன், பார்ட்டி எவ்வளோ வீக் ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு தொனி தானே தெரியுது அவர்கிட்ட. அதை தவிர்த்துட்டு அவர் என்ன ஆக்டிவா பண்ணிட்டாருங்கிறதான் கொஸ்டினா இருக்கு.
இல்லைங்க, அதாவது ஆக்டிவாக அவர் பண்ணுறாரு பண்ணல அப்படின்றதை தாண்டி அதிமுகன்ற கட்சி வந்து பொதுவாக தொண்டர்களோட மனநிலை தான் முக்கியம். ஏன்னா தொண்டர்கள் வந்து அவர்கள் பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள், ஏற்றுக்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள். இப்போது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னா, திமுக வந்து ஒரு கட்டமைப்பின் கீழ் வரும். அதாவது கலைஞர்னா அவர் கலைஞர் இருக்கிறாரு, கலைஞருக்கு பின்னாடி அவரோட மகன் அவரோட மகன் அந்த மாதிரி அந்த ஒரு கட்டமைப்பில் வருது திமுக. பட் அதிமுகவில் வந்து வந்திருக்கிற மூன்று பொதுச் செயலாளர் இல்லை சசிகலா அவர்களை நீங்கள் சேர்த்தீங்கன்னா நான்கு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் சம்பந்தம் கிடையாது. அதில் ஒரு சிலருக்கு வாரிசும் கிடையாது, வாரிசு அரசியலும் பண்ணாத ஒரு கட்சி. அப்படி இருக்கும்பொழுது சமகாலத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு முதலமைச்சராக இருந்தது இருந்தார், வாய்ப்பு இருந்தது. அப்போ அவர் வந்து அந்த கட்சியை வந்து தன் வசப்படுத்தியிருக்கலாம், இல்லை அவர் ஒரு பொதுச் செயலாளராக மாறி இருக்கலாம். ஆனால் அவர் மாறலை. செங்கோட்டையன் அவர்களுக்கும் வாய்ப்பு வந்த மாதிரி சொன்னாங்க, வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, பேசப்பட்டது. ஆனால் அவர் வந்து அதை ஏதோ சில காரணங்களால் கூவத்தூரில் அவரால் ஒன்றும் அதை சரியாக செய்ய முடியல. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தான் அந்த அந்த காரியத்தை எடுத்து செய்கிறார், முடிக்கிறார். என்ன காரியம்னா, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்களுக்கு ஆசை வார்த்தைகள், காசு பணம்லாம் உத்தரவாதம் சொல்லி அதை செய்து ஆட்சியை காப்பாற்றணும்னு அந்த வேலையை பண்ணார். ஆட்சி போயிடுன்னாங்க, ஆனால் அந்த ஆட்சி போல் நாலு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து போட்டி பொதுக்குழு, மற்ற மாவட்ட செயலாளர் குழு, நிர்வாக குழு எல்லாத்தையுமே கூப்பிட்டு ஒரு தேர்தல் மாதிரி வச்சு தான் அவர் ஜெயிச்சிருக்கார். அவர் வந்து ஏதோ வந்து இவங்களெல்லாம் வந்து சும்மா அப்படியே காழ்ப்புணர்ச்சி மூலியமாக தள்ளி வச்சார் அப்படி கிடையாது. தேர்தல் மூலியமாக தோல்வி பெற்றவர்கள். ஸோ நம்ம வந்து அதை பார்க்குறோம். நீங்கள் கேட்குறது என்னன்னா, வாக்கு அரசியலில் அவர் வெற்றி பெறவில்லையே, மாறாக கட்சி ஒவ்வொரு நாளும் மோசமாக தானே போகுது, கட்சி வந்து அதனுடைய வளர்ச்சி எங்கே அப்படின்றது கேட்குறீங்க. இது வந்து அவருக்குமே தெரியும்.
அப்போது இந்த வர தேர்தலில் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து மூன்று நான்கு சதவீதம் தான் வித்தியாசத்தில் இருக்கோம் எங்களுக்கும் திமுகக்கும், அவங்க கூட்டணி பலத்தில் அடிச்சிட்டு இருக்காங்க. வர்றது சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் ஒரு தேர்தல் தான் தோத்துருக்கும், அந்த ஒரு தேர்தலே அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சிருக்கும். அதிமுக பாஜக கூட்டணி வலுவா செயல்படுதுன்னா பாராளுமன்ற தேர்தலே சட்டமன்றத்துக்கு மாட்டும் போது எண்பத்தெட்டு தொகுதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சைடு பிரச்சாரம் வைக்கிறார். அது இல்லை அவர் வெற்றி பெற போறாரா, இல்லை அதில் தோல்வி போ வந்ததுன்னா அதுக்கப்புறம் இவர்கள் என்ன அரசியல் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். மற்றபடி எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த எல்லாரையும் லைனில் வச்சு பார்க்கும்போது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட பிரச்சாரமோ இல்லை தேர்தல் யுக்தியோ எதுவுமே ஆரம்பிக்கல. அவர் வந்து அன்றாடம் வந்து அதிமுக தோத்துரும், திமுகவுக்கு வெற்றி முகம் நல்லா இருக்கு, நான் பேசல மக்கள் பேசுறாங்கன்ற மாதிரி சொல்றாரு. அம்மையார் சசிகலா அவர்களை பொறுத்தவரையிலும் அவங்க ஒரு சில முயற்சியெல்லாம் எடுத்தாங்க, சேர்க்கணும் கொண்டோன்னா அது ஒன்றும் ஈடு ஆகலை. அவர்கள் ஒரு சில முயற்சி பண்றாங்க, அவங்களும் அறிக்கை விடுறாங்க, அதோட அவங்க கதை இருக்கு. செங்கோட்டையனை பொறுத்தவரையிலும் இப்போதான் புதுசாக வெளியில வந்திருக்கிறாரு. தொடர்ந்து வந்து தனி மனித கருத்துகள், தனி விமர்சனங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வைக்கிறது, அதை தான் அவர் ஃபோக்கஸ் பண்றாரு. டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்தவரை அவரும் கட்சி நடத்துறாரு. ஆனால் திரா கட்சி திமுகன்ற கட்சியை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம், ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், இல்லை அவர் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது தொகுதி போய் சட்டமன்றத்துக்கு பிரச்சாரம் பண்ணுறதும், இல்லை அவர் தலைமையில் ஒரு கூட்டணி எதுவுமே பண்ணலை. அப்போ ஆக்கப்பூர்வமாக, அதாவது எதிர் அரசியல் என்பதை யாருமே எடுக்கல. அந்த எதிர் அரசியலை இன்னைக்கு தேதியில எடப்பாடி பழனிசாமி ஒண்டி தான் எடுத்திருக்காப்புல. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது நூற்றி எண்பது தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கு போயிட்டு போய் டெல்டாவில் போய் நெல்லை பார்க்குறாப்புல, கோயம்புத்தூரில் மகளிர் அணியை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று கட்சி வேலைன்னு செய்கிறாங்க இல்லைங்களா. மாவட்ட செயலாளர் கூட்டம் போடுறாங்க, பெரிய பெரிய போர்டு வைக்கிறாங்க, அதாவது இதில் இந்த இந்த திட்டத்தில் ஊழல், இதில் ஊழல், கோர்ட்டுக்கு போய் பள்ளிக்கரணை மேட்டரில் கேஸ் போடுறாங்க. இப்போ ஒரு கட்சியாக வந்து ஒரு பூத்து ரோலுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணுறது, இல்லை சட்டமன்ற உறுப்பினர்களோட கூட்டம் போடுறது, இல்லை வழக்கறிஞர் பிரிவை வச்சு வழக்காடு மன்றம் போகிறது, பேட்டி கொடுக்கறது, பிரச்சாரம் பண்ணுறது, எல்லாமே பண்ணுறாங்கல்ல. நீங்கள் எல்லாமே இது எல்லாமே பண்ணுறீங்களா மற்றவர்கள் அப்படின்னா இல்லை. அப்போ இது எப்படி மக்கள் பார்க்க போகிறாங்கன்றதான் தீர்வு. நான் என்ன சொல்றேன்னா, அரசியல் கட்சியாக அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது எடப்பாடி பழனிசாமி தலைமை கீழ். மற்றவர்கள் வந்து தனித்தனியாக அணி அணியாக ஒரு குழுவாக தான் இருக்கிறாங்க. அவங்க இன்னும் அரசியல் ரீதியாக வந்து வேலை செய்யவே ஆரம்பிக்கல.
அவங்க அரசியல் கட்சியா எமர்ஜ் ஆகாம எடப்பாடியை தோக்கடிக்கணும் இல்லை எடப்பாடியை வீக்கன் பண்ணணுங்கிறத மட்டுமே மோட்டோவா வச்சு.
கரெக்டாக சொன்னீங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் அவங்க முதல்வர் வேட்பாளர் யாரு, யாருக்காக அவங்க ஓட்டு கேட்க போகிறாங்க, அப்புறம் அவங்களோட சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர், என்ன கூட்டணின்றது எதுவுமே தெளிவில்லை. அவரோட ஓட்டு ஒரே இலக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை தோக்கணும். தோத்த உடனே அதிமுக நம்ம கைக்கு வரும். அங்கே இருக்கிறவர்கள்கிட்ட பேசி ஒரு பிரச்சனை பண்ணி அங்கே இருக்கிறவர்கள், ஏன்னா ஒரு காலத்தில் இங்கே இருந்தவங்க தான் அவங்க, அப்புறம் தான் இபிஎஸ் ஏற்றுக்கிறாங்க. ஒரு காலத்தில் சசிகலா அவர்கள் தான் தலைமை, அந்த சசிகலா அவர்கள் தலைமையேற்று தான் இவர்கள் எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த சசிகலா அவர்களை வெளியில போட்டுட்டாங்க. அதனால இது பிளவுபட்டு தேர்தலில் ரொம்ப மோசமாக போச்சுன்னா திருப்பி இந்த கட்சி நம்ம கைக்கு வரும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, தன்னை நம்புறார், பஸ் எடுத்துக்கிறாரு, பிரச்சாரம் போறாரு, தொண்டர்களை பார்க்கணும், எனக்கு உண்டான தேர்தல், நான் வந்து அவர்களை விட இந்த தேர்தலில் வெற்றி அதிகமாக வாங்கிட்டேன்னா அவர்கள் மொத்தமாக மூடு விழா பண்ணிடலான்னு இவர் நினைக்கிறாரு. அவங்க இவர் தோத்து போயிட்டாருன்னா கட்சியை எடுத்துக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. இது இதுதான் பிரச்சனை. இந்த அடிப்படையில் அதிமுகவோட நிலைப்பாடு என்னன்னா திமுக எதிர்ப்பு. அந்த திமுக எதிர்ப்புலேயே ஒரு சில நேரத்தில் செங்கோட்டையன் போன்றவர்கள் ஓ பன்னீர்செல்வம் சமரசம் செஞ்சுக்கிறாங்க. அதுவும் சமரசம் எந்த அளவுக்குன்னா வீட்டுக்கு போய் பார்க்கறது, நட்பு பாராட்டுறது. அதாவதுங்க, எதிரி என்பது வேற, துரோகி என்பது வேற. நீங்கள் துரோகியை அவாய்டு பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் எதிரியோட போய் நட்பு பாராட்டுன்றது அது அதிமுக தொண்டர்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ திமுக முதலமைச்சரை போய் பார்க்கறது வீட்டில், சட்டமன்றத்தை திமுக பற்றி எதுவும் கேள்வி கேட்காதது, அது அதிமுகன்ற கட்சியோட இயல்புக்கு அப்பாற்பட்டது என்ன? இப்போ உதாரணத்துக்கு இப்போ கே சி பழனிசாமி இருக்கிறாரு, அவர் வந்து கட்சியிலிருந்து வெளியில் நீக்கப்பட்டிருக்காரு. ஆனால் இன்றளவும் எம்ஜிஆர் அவர்கள் பெருமையோ இல்லை அம்மா பெருமையோ பேசும்போது திமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாரா இல்லையா? எடப்பாடி பழனிசாமின்ற அந்த கருத்து வேறுபாடு, அந்த நிலைப்பாடுல அவர் எதிர்க்கிறார். ஆனால் அதிமுகன்ற அந்த கட்சி தோக்கக்கூடாது, திமுக கிட்ட தோக்கக்கூடாதுன்றது ஆழ் மனசுல ரெஜிஸ்டர் ஆயிருக்குல்ல, இது ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க. சசிகலா அவர்களும் வெளிப்படையா சொல்றது இல்லை, திமுக ஜெயிச்சிரும், திமுக வீழ்த்த எல்லாம் ஒண்ணு. ஆனா இவர்கள் திமுக ஜெயிச்சிரும்ன்றாங்க. திமுக கூட்டணி கட்சி போல ஒரு நிலைப்பாடுல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரனும்.
இல்ல அவங்கள அந்த கார்னரை நோக்கி எடப்பாடி தள்ளிட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லைங்க, அது இப்போ புதுசா தள்ளலையே. ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஒவ்வொருத்தரையும் அவங்களெல்லாம் களத்துல.
ம் ம்
அப்ப நீங்க இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரு போட்டி பொதுக்குழு போட்டிருக்கணும், அவர்கிட்ட இருக்கிற நிர்வாகிகளை நீங்க வலிச்சிருக்கணும், இல்லை வழக்காடு மன்றம் போனீங்க, வழக்காடு மன்றத்தில் நீங்க வெற்றி பெற்றிருக்கணும், இல்லை ஒரு தேர்தல் நடத்திருக்கணும். கட்சிக்கு எதுவுமே பண்ணலை. இல்லை மக்கள்கிட்டயாச்சும் போய் கடைசியாக அறிஞர் அண்ணா சொல்வார், தேர்தல்னா மக்கள்கிட்ட போய் அரசியலை கற்றுக்கணும், மக்கள்கிட்ட இருந்து அரசியல் பண்ணணும். அந்த மக்கள்கிட்டயாச்சும் நீங்கள் போய் ஏதாவது ஒரு பிரச்சாரம், பேரணி எதுவுமே பண்ணலையே.
இவங்க இந்த பிரச்சனையை வந்து நீதிமன்றத்துக்கு போனாங்க, மக்கள் மன்றத்துக்கு போயிருந்தா கொஞ்சம் இவங்க கொஞ்சம் டெவலப் ஆ
நீதிமன்றம் ஒரு தவறான சாய்ஸ், சுலபமான அரசியல். என்ன பண்ண போறீங்க? நீதிபதி என்ன பண்ண போறாரு? கணக்கெடுத்து பார்ப்பாரு, யாருக்கிட்ட நிறைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, யாருக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, யாருக்கிட்ட செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்களோ அவருக்கு சின்னத்தையும் கட்சியும் கொடுக்க போறாங்க. இது உங்களுக்கே தெரியுமா தெரியாதா? உங்ககிட்ட எண்ணிக்கை கம்மியா இருக்குன்றது உங்களுக்கு தெரியணுமா தெரியாது? அடிப்படை கணக்கு. தலையை வந்து ஒவ்வொரு தலையா எண்ணி பார்த்தாவே தெரிஞ்சிடும் எத்தனை மாவட்ட செயலர் இருக்கிறாங்க, எத்தனை ஒன்றிய செயலர். நீங்க அதை செய்யாமல் உங்களையே ஏமாத்தி கொண்டு நீதிமன்றத்துக்கிட்டையும் நேரத்தை காலதாமதம் பண்ணிக்கிட்டு நீங்க ஒரு சைடு தாமதம் பண்றீங்க, நீதிமன்றம் ஒரு சைடு இழுத்துட்டு போச்சு கேஸு. கடைசியில தீர்ப்பு எதனா ஒன்று சாதகமா வந்ததா? வராது. ஏன்னா அடிப்படை என்பது முக்கியம் இல்ல. பொதுக்குழுன்னு போட்டு என்னை தேர்ந்தெடுக்காங்கன்னா அவங்க ஒரு பொதுக்குழு மீட்டிங்கு, கூட்டம், ஃபோட்டோ எல்லாத்தையும் காட்டுறாங்க அபிடாவிட்ல. நீங்க என்ன காட்டுவீங்க?
அப்போ நீதிமன்றம் போகாம மக்கள் மன்றம் போய் எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்து விட்டார், எங்களை ஏமாத்தி விட்டார், நாங்களும் வந்து அம்மையார் ஜெயலலிதாவோட பிள்ளைகள் தான், எங்களுக்கும் எம்ஜிஆரோட அந்த பாசம் இருக்கு, பண்பு இருக்கு, நாங்கள் ஏன் அதிமுக இருக்கக்கூடாது? நீங்கள் மக்கள் மன்றம் போயிருந்தீங்கன்னா நீங்கள் அரசியல்வாதி, நீங்கள் அரசியல்வாதியாக மாறவே இல்லை. நீங்கள் ஒரு காலத்தில் அரசியல்வாதியாக இருந்தவர்கள் அரசியலேருந்து அந்நியப்பட்டு வெளியில போறீங்க. அவர் அளவு என்ன அரசியல் பண்ணாரோ அதே அரசியல் பண்ணி. உதாரணத்துக்கு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வீட்டு முன்னாடி கூடிய கூட்டம் ஆர்கானிக்காக வந்தது அந்த போராட்டம் பண்ணப்போ அவர் அதை அவர் தக்க வைத்துக்கல. தன் தன் பக்கம் இருந்த கட்சிக்காரர்களுக்கு எதுவுமே செய்யல. இப்போ மனோஜ் பாண்டியன் வந்து திமுகவில் போய் சேர்றாரு, செங்கோட்டையனை இழுத்தீங்க, டிடிவி தினகரனோட சேர்றீங்க, எல்லாம் பண்ணீங்க. மனோஜ் பாண்டியன் எப்படி விட்டீங்க?
முக்கியமான நபர்.
மனோஜ் பாண்டியன் இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இதுவாச்சும் வந்து எதிர் கேம்ப்பு, நீங்க டைரக்டா திமுகக்கே கொடுக்குறீங்களா தாரவாக்கு? அப்போ அதே மனோஜ் பாண்டியன் உங்களை நம்பி வராமல் ஒருவேளை அதிமுகலே இருந்திருந்தா அதிமுகலே அவர் இருந்திருப்பார்ல. இப்போ அவரோட சட்டமன்ற தொகுதி என்பது இப்போ அவர் திமுகவில் நிற்பார் அநேகமாக. ஒரு குறைந்தபட்சம் அது ஒரு ஒரு தேவை இருக்கும். நான் ஒரு இன்னைக்கு தேதியில் ஒரு எம்எல்ஏ, நான் உங்கள் கட்சிக்கு வரணும்னா அந்த சீட்டில் நிற்கணும். இப்போ அதிமுகவுக்கு அங்கே ரெட்டலையில் இப்போ போட்டி போகிறதுக்கு ஆள் இருக்காதுல்ல, தேடணும். எடப்பாடி பழனிசாமி தேடுவார். ஓ பன்னீர்செல்வத்துக்கு அங்கே ஆள் இருக்கா இப்போ? இல்லை செங்கோட்டையன் அங்கே யாருன்னா வேட்பாளரை போட முடியுமா? இல்லை டிடிவி தினகரன் அங்கே யாருன்னா வந்து கட்சிக்கு ஆள் இருக்கா அந்த அளவுக்கு? அப்படின்னும் போது இதெல்லாம் சிக்கல். இது எங்கே போய் நிற்குன்றதை அவர்கள் கணிக்க தவறிவிட்டார்.
இப்போ ஆக்சுவலி டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ல சசிகலா அவங்கள வந்து கட்சியிலேருந்து ஓரம் கட்டும் போது அது அந்த சமுதாயத்தை புறக்கணிச்ச ஒரு உணர்வு அந்த சமுதாய மக்கள்கிட்ட வந்துச்சு. இப்போ செங்கோட்டையனை இது பண்ணும்போது நீக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஒரு வேவ் கிரியேட் ஆகுமா, இல்லை அது வந்து ஒரு தனிநபர் நீக்கமாகவே சுருங்கிருமா?
ரொம்ப ஒரு துல்லியமான கேள்வி இது. ஸ்ரீ சசிகலா அவர்களை பொறுத்தவரையிலும் சமுதாய மக்கள் வந்து அவர்கள் மீது வந்து நம்ம சமுதாயத்துக்கு நிறைய பேருக்கு அரசியல் ரீதியாக இவங்க வந்து ஒரு சில வாய்ப்புகள் கொடுத்தாங்க. நிறைய பேர் எம்எல்ஏ ஆனதுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களாக தொடர்ந்ததுக்கும் அமைச்சர் ஆனதுக்கும் சசிகலா அவர்கள் ஒரு முக்கிய காரணம். குறிப்பாக முக்குலத்தோர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பேசுபொருள் இருந்தது. ஒரு ஒரு சில நேரத்தில் அது ஒரு உண்மையும் கூட. அப்படி இருக்கும்போது சசிகலா அவர்களுக்கு இருந்த அந்த அந்த சமுதாய மக்கள் மீது இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் அக்கறை என்பது அது வந்து டிடிவி தினகரன் அவர்களுக்கோ ஓபிஎஸ் அவர்களுக்கோ அந்த அளவுக்கு கிடையாது முதல்ல.
அட்டாச்
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டு சசிகலா அவர்களுக்கு தங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. அதே சசிகலா அவர்களுக்கு ஒரு சில சமுதாயத்தில் அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க, அவங்கள ஒரு தலைவராக பார்த்தாலும் கூட வேற சமூகத்தினர் வேற சில சமுதாயத்தில் இருக்கிற பொதுமக்கள் வாக்காளர் வந்து சசிகலா அவரை நிராகரிக்கிறாங்க. அதாவது போஸ்டர் எல்லாம் கிழிச்சதை நம்ம பார்த்தோம். சசிகலா அவர்கள் மேலே உச்சக்கட்ட கோவத்தில் ஒரு காலத்தை தமிழக மக்கள் கொந்தளித்து இருந்தாங்க. மேபி இப்போ அந்த கோவம் தணிஞ்சிருக்கலாம், அது என்னன்றது நமக்கு தெரியாது. அவங்க தேர்தலில் நின்று அவங்க வேட்பாளராக போட்டிவிட்டாதான் நம்ம ஒரு அளவுகோல் வைக்கலாம். அப்போ நடந்ததை வைத்து நம்ம இப்போ சொல்ல முடியாது. மேபி இப்போ இவங்க பரவாயில்லன்னு நினைக்கலாம், இல்லை இவர்கள் தேவை அரசியலுக்கு நினைக்கலாம், எல்லாம் அம்மையார் கூட இருந்தாங்க அப்படின்னு கூட மனநிலை மாற்றம் வரலாம். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவரோட தலைமையில் அதிமுக நல்லா இருக்குன்னு கூட மக்கள் நினைக்கலாம். இப்போ மக்கள் சார்பாக இதெல்லாம் மக்கள் நினைப்பாங்கன்னு நம்ம சொல்ல சொல்லலாம். மக்கள் எப்படி சிந்திச்சு வாக்களிப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, நீங்கள் ஒரு சமுதாயத்துக்குள்ள அதிமுகவை நீங்கள் அடக்குறீங்கன்னா அது சாத்தியம் இல்லை. ஏன்னா அதிமுகன்றது ஒரு பொது கட்சி.
அதற்கு முன்னாடி இருந்த பொதுச் செயலாளர் யாருமே வந்து அது ஒரு சாதிய கண்ணோட்டத்தில் பார்க்கல. இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, டிடிவி போன்றவர்கள், ஓபிஎஸ் போன்றவர்கள் அந்த விஷயத்தை இன்னும் ஜாஸ்தியாக்கணும்னு தான் வந்தது. கிட்டத்தட்ட இந்த தப்புனால தான் அதிமுகன்ற ஒரு கட்சியே பிளவாகுது. மரியாதை குறைவாக பேசுறதுங்கிறது உள்ள வர செய்திகள், மரியாதை குறைவாக பேசுறது, மற்றவர்களை வந்து எடுத்தோம் கவுத்தோம் நடத்துறது, இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தவொடனே தான் நீங்கள் இப்படி நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அவர்கள் ஜெயிலுக்கு போனதுலேருந்தே பிரச்சனை தான். இரண்டு பேரை நம்பி தான் விட்டு போகிறாங்க, டிடிவி தினகரனையும் வெங்கடேஷ் அவர்களையும். பட் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வச்சு படைக்கல காப்பாற்ற. அதான் சி வி சண்முகம் சொல்லுவார், எப்பா சின்னம்மா சொல்றீங்களாப்பா, அவங்க உங்களை தப்பா நம்பி வச்சுட்டு போனாங்க, என் ராஜா மொத்தத்தையும் நீ தானே போட்டு வச்ச, கட்சியை நாசம் பண்ணது நீங்க தானே. அப்புறம்
இல்ல, ஆனா அது வந்து பின்னாடி பிஜேபி இருந்தது. டிடிவி தினகரன் ஜெயிலுக்கு போன நேரத்துல
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, சூழ்ச்சி சூழ்ச்சம்ன்றது அரசியல்ல இருக்கும். அவங்க பண்ணாங்க, பிஜேபி பண்ணாங்க, மோடி பண்ணாங்க, நீங்க என்ன பண்றீங்க?
ம் ம் இல்ல அதுல வந்து டி
சூழ்ச்சி போடதான் செய்வாங்க. நீங்க தான் அதை மீட்டு அதுல இருந்து வெளியில வந்து எதிர்க்கணும்.
ம்
ஒண்ணு கூட்டணியில போனா இல்லை எதிர்க்கணும். நீங்க திஹார் ஜெயிலில் வந்துட்டு உங்களை தூக்கி வச்சாங்க, தேர்தலில் தேர்தல் ஆணையத்துக்கு நீங்க காசு கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு.
ம்
அந்த பிஜேபி எதிர்த்து ஒரு வாய் வரமாட்டேன், நீ தைரியமா பேச மாட்டேன்றீங்களா நீங்க? எடப்பாடி பழனிசாமி ஜெயிலில் போட்டாங்களா பிஜேபி? இல்லை இல்லை, உங்களை போட்டாங்கல்ல. கிட்டத்தட்ட ஏதோ ஒரு வழக்கில் நீங்கள் சரி செஞ்சீங்களா இல்லையா? அந்த பிஜேபி எதிர்த்து பேசின ஆர்கே நகரில் பேசின டிடிவி தினகரன் எங்கே? கடம்பூர் ராஜு கிட்ட தோத்த டிடிவி தினகரன் எங்கே? ரெண்டும் ஒப்பீடு. அதே மாதிரி நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும், சசிகலா அவர்கள் முதலமைச்சர் ஆயிருக்கலாம், ஆவ விடாம பண்ணது யார்? கவர்னர். அதை கண்ட்ரோல் பண்றது யார்? மத்திய அரசு. அந்த மத்திய அரசு யார்கிட்ட இருக்கு? பாஜக. ஏன் பிஜேபி பத்தி நீங்க யாருமே பேசவே மாட்டேன்றீங்க? உங்களோட கோபம் பூரா வந்து எடப்பாடி பழனிசாமி மீது தானே வருது. பிஜேபி மேல உங்க கோபம் இருக்கிற மாதிரியே தெரியலையே. ஏதோ பிஜேபி உங்களுக்கு ரொம்ப நட்பு மாதிரியும் நேற்று வரலும் ஒன்னா விளாண்டி பழகுன மாதிரி தானே இருக்கீங்க.
என்னோட அப்சர்வேஷன் என்னன்னா, இப்போ டிடிவி தினகரனுக்கோ சசிகலாவுக்கோ பிஜேபி எதிர்க்கிற அளவுக்கு பவர் இல்லை. ஓகே, டாக்டிக்கலா அப்போ அவங்ககிட்ட இணக்கமா போய் இபிஎஸ்ஸை காலி பண்ணலாம் அப்படின்னு ஒரு, ஏன்னா இப்போ எடப்பாடி வந்து டிடிவியவோ சசிகலாவையோ அப்படிதான் அவர் கார்னர் பண்ணியிருக்காரு பிஜேபியோட ஹெல்ப்பால, அவரோட இண்டிவிஜுவல் பவர் மட்டும் கிடையாது.
இது அது அதுதான் கரெக்டா. இல்லை இல்லை, பிஜேபியோட ஹெல்ப்பாலெல்லாம் பண்ணிருக்க முடியாது. ஏன் அப்படின்னா செங்கோட்டையன் வந்து அமித்ஷாவை போய் பார்க்குறாரு.
இல்ல
அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தால் நான் நீக்குவேன், அந்த கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது, கட்சி பொறுப்புல இருந்து தூக்குவேன்னு சொல்லி காட்டினார்ல.
ம் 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 யாரு?
உடனே தானே பண்ணாரு செங்கோட்டையன் அவர்களை நீக்கினாங்கல்ல.
இல்ல அது வந்து அமித்ஷாவை சந்திச்சப்ப அவங்க கட்சியை விட்டு நீக்கலல்ல.
இல்லை, அமித்ஷாவை சந்திச்சுட்டு அது வந்த உடனே அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு டைம் கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடி டைம் கொடுக்குறாரு.
ஆமா,
உடனே தானே மறுநாளே தானே அந்த பொறுப்புலேருந்து பதவியிலேருந்து எடுக்கிறாரு.
பொறுப்புகள்ல இருந்து நீக்கினாங்க.
சரி, இப்போ அமித்ஷாவை பார்த்தாருல்ல, அப்போ அமித்ஷா கூட ஒரு நட்பு பாராட்டுறாரு. இல்லை அமித்ஷா கிட்ட அவருக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு. இதே ஓபிஎஸ்க்கு வந்து அமித்ஷா கிட்ட நட்பு இருந்தது, அப்பாயின்மெண்ட் இருந்தது, ஏன் நீக்கினாரு?
ம் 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 ம்
தமிழகத்தில் என் கட்சிக்கு நான் தலைமை, நான் பொதுச் செயலாளர், அதை ஏற்றுக்கிட்டு முதல்வர் போய் ஏற்றுக்கினவங்க இருங்க.
ம் ம்
நான் போய் டெல்லியில் பார்க்கறது, அமித்ஷாவை பார்க்கறது, நிர்மலா சீதாராமன் பார்க்கறதுலாம் வச்சா இல்லை. ஒரு விஷயம், பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலை ரைட்டுங்களா? அண்ணாமலை பதவி போனதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் பேசுகிறாங்க. மாற்று கட்சியிலே ஒருத்தர் பொதுச் செயலாளரை மாத்துறாரு, இல்லை தலைவரை மாத்துற அளவுக்கு சண்டை போடுறாருன்னா உங்களை விட்டு வைப்பாரா?
யோசிக்கணும்ல. திருப்பி திருப்பி எத்தனை பேர் போராட்டம் பண்ணி எத்தனை பேர் பதவி போக போகுது? நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? கடைசியாக அதிமுக வலுவிழந்து போச்சு, இதுதான். இதை தாண்டி சரி வலுவிழந்த அப்போ திமுக ஜெயிக்க போகுது, அதற்குண்டான வேலை தானே இது.
ம் ம்
அதாவது எதிரிக்கு எதிரி நண்பன். திமுக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரி, எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம எதிரி. அப்போ நம்ம வந்து ரெண்டு பேரும் ஒன்றா ஆகலான்னு கூட நினைப்பாங்க. இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட இப்போ மனோஜ் பாண்டியன் அங்கே தானே போய் சேர்ந்துருக்கிறாரு.
ம் ம்
அவர் அவர் நிலைப்பாடு எதனா சொன்னாரா? இது மாதிரி நிறைய கூடு விட்டு கூடு மாறுறது, முதுகுல குத்துற அரசியல்லாம் இனிமேல் நிறைய நடக்கும்.
ம் ம்
மக்கள் இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க.
ம் ம்
இதில் யார் வந்து ஒரு ஆளுமையாக எதிரில் நிற்கிறாங்கன்றதான் பேச போகிறோம்.
ம்
அதை அதை வைத்து தான் வாக்கு கிடைக்கும்.
இல்லை, ஆக்சுவலி சசிகலாவோ டிடிவியோ பிஜேபி எதிர்க்கலாம்னாங்க. பேரலா இப்போ எடப்பாடியாலையும் பிஜேபியை தைரியமா எதிர்க்க முடியல. இப்போ செங்கோட்டையனை வந்து மீட் பண்றது என்கரேஜ் பண்றாங்க, இல்ல அண்ணாமலை வந்து டிடிவியை போய் பாக்குறாரு. அந்த மாதிரி விஷயத்துல எடப்பாடியும் சைலண்டா தானே இருக்க வேண்டியது இருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்கிறது உண்மைதான்.
பிஜேபி
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து ரொம்ப தீர்க்கமாக வந்து பிஜேபி எதிர்க்கிறது கொள்றதுல அவரும் பிஜேபியோட நட்பு பாராட்டிட்டு போகிறது தான். இந்த கூட்டணி விட்டு வெளியில் வந்தார் ஒரு காலத்தில், அது யாரும் எதிர்பார்க்கல. கூட்டணி விட்டு வெளியில் வந்தார், அதுக்கப்புறம் திருப்பி கூட்டணிலாம் இல்லை அப்படின்னாரு, அப்புறம் திருப்பி கூட்டணி வச்சுக்கிட்டார். ஏங்க, அதாவது நீங்கள் பேசுறது எல்லாமே வந்து அடிப்படையில் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான நபர்கள், புரியுதுங்களா? திமுக அண்ணா திமுகவில் ஊழல் குற்றவாளிகள் இருக்காங்களா இல்லையா? குற்றச்சாட்டப்பட்டவர்கள் இருக்காங்களா? அப்போ அவர்களோட தலை விதி தலை எழுத்து பிஜேபி பார்த்து பயப்பட வேணும். சரி, பிஜேபி நல்ல கட்சியா? பிஜேபியில் ஊழல்வாதிகள் இல்லையா? அப்படி கிடையாது. பிஜேபிலையும் ஊழல்வாதிகள், மோசமான அரசியல்வாதிகள், பவர் இருக்கிறதுனால அவங்க நடுநிலையாக செயல்படுறது கிடையாது.
பவர் அவங்ககிட்ட இருக்கு.
அவங்க வைத்திருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அது வந்து பாஜக எதிர்நிலையில் இருக்கிற அரசியல்வாதிகள் மீது தான் விசாரணை பண்ணும்.
இப்போ அப்படி ஊழல் குற்றச்சாட்டுகள் திமுக மேல இருக்கு. ஜெயலலிதா இருந்த நேரத்துல அவங்க மேல சொத்து குவிப்பு வழக்கம் இருந்தது.
இல்லை, ஜெயலலிதா வந்து வேற, ஜெயலலிதா வந்து அவர்கள் வேற.
அவங்க எல்லாம்
அவர்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருந்தாலும் சரி, நான் ஜெயிலுக்கு போனாலும் சரி, நான் உங்ககிட்டலாம் வந்து நிற்க மாட்டேன்.
சரணம் அதுதானே தலைவர்.
நீயா நானா, நீ ஒன்றும் பெரிய மேலேருந்து வந்த அரசியல்வாதியோ, நான் ஏதோ கீழே இருந்து வந்த மாதிரிலாம் இல்லை. நீ குஜராத்துக்கு முதலமைச்சர், நான் தமிழகத்துக்கு முதலமைச்சர், உன்னை விட நான் பெரிய மாநிலம், பார்த்துக்கலாம் வான்னு அந்த மாதிரி களத்தை ஆடினவங்க. அதோடு வந்து இது ஒப்பிட முடியாது. ஏங்க நீங்கள் ஏன் அங்கே போகிறீங்க? இப்போ இன்னைக்கு திமுக கருப்பு பலூன் விடுறாங்களா எங்கண்ணா? இல்லை பிரதமர் மோடி கோ பேக் மோடி எங்கன்னா போஸ்டர் போடுறாங்களா? அதிகபட்சமாக கோவத்தை எது மேலே காட்டுறாங்க? இந்தி மேலே காட்டுறாங்க. ஏன்னா இந்தி புறப்பட்டு வராது, இந்தி உடனே ஒன்றும் பண்ணாது. இப்போ நாசுக்கான அரசியல் தானே பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
இந்தி எதிர்ப்பு, அப்புறம் பீகாரிகளை வந்து கஷ்டப்படுத்துறாரு. ஏன் வாயை திறந்து சொல்லுங்களேன், மோடி ஒரு ஊழல்வாதி, மோடி ஒரு குற்ற குற்றவாளி, ஏன் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு கேஸ் போடுங்க. ஒவ்வொரு போர்ட்டே இவர் அதானிக்கு கொடுத்துட்டு வர்றாரு, ஏன் ஒரு வழக்கு போடலாம்ல? திமுக என்பது அண்ணா திமுக அம்மையார் ஜெயலலிதா
இல்ல, ஆனா களத்துல வந்து பாஜகவை கடுமையா எதிர்க்கிறது, மோடியை அது
இல்லை இல்லை களம்லாம் இல்லை, நல்லா நட்பு பாராட்டிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இதில் வந்து ஏதாவதுங்க இயல்பாக பேசணும். அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அண்ணா திமுக திமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அண்ணா திமுக பிஜேபிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, பிஜேபி திமுகவுக்கு ஒரு ரொம்ப நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
அது
ஏன் அப்படின்னா நாலரை வருஷம் அண்ணாமலை பட்டியலை வெளியிட்டாரா, ரைட்டா? அதுக்கப்புறம் பிஜேபி பயங்கரமாக பேசினாங்களா? எத்தனை பேர் கைதாகி ஜெயிலில் இருக்கிறாங்க இன்னைக்கு. செந்தில் பாலாஜியை மிரட்டினீங்க, அமலாக்கத்துறை வைத்து மிரட்டினீங்க, தண்டிக்கலை. ஏன்? நாளைக்கு அதே செந்தில் பாலாஜி பிஜேபிக்கு வந்து ஏற்றுக்குவோம். நமக்கு சிறப்பான ஒரு, ஏன் ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கலையா? ஊழல்ன்றது குற்றச்சாட்டுன்றதெல்லாம் நம்ம மக்களை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது. அதை தாண்டி இன்னைக்கு அரசியல் என்பது வியாபாரமாக போயிட்டு இருக்கு. அந்த வியாபாரத்தை எந்தெந்த கட்சி எப்படி எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து திமுக, அண்ணா திமுக, பாஜக இதெல்லாம் விதி விலக்கு அல்ல. இதை நீங்கள் அன்புமணியும் சேர்த்துக்கலாம். அவர் மீது வந்து ஒரு ஒரு வழக்கு வந்தது. நீங்கள் யாருன்னு தேடுவீங்க.
ம் ம்
நீங்கள் கேட்குற அந்த கேள்வி வந்து யாருமே தமிழகத்தில் அமலாக்கத்துறை பயப்படா பயப்படாத ஒரு ஒரு நெஞ்சு தைரியம் படைத்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஆண்மகன் தமிழகத்தில் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. எனக்கு ஒரு பத்திரிகையாளராக ஆசையாக பதில் சொல்லணும்னு தான் இருக்குது. இல்லையே, இருந்தால் சொல்லுவேன்.
ம்
வைகோ அப்படியே பயங்கரமாக எதிர்த்து பேசிடுவாரா? இல்லை வைகோ அவர்கள் எதனா பேசினாரா? பாராளுமன்றத்தை பேசினதை தவிர்த்து சனாதனத்தை ஒழித்தே தீர்வோம் கால்வை இதை தவிர்த்து, இதே லக்னோ போனீங்கன்னா பாட்னால முலாயம் சிங் யாதவ் ஒரு காலத்தில் அத்வானியை ஏர்போர்ட்டில் காலே இறக்க வைக்கல. நீ வந்து பாரு பாட்னா, நீ எப்படி பிரச்சாரம் பண்ணுற நான் பார்த்துடுறேன், நீ எப்பேற்பட்ட கில்லாடியா வேணாரு, பாட்னால இந்த லாலு பிரசாத் வயசுல இருக்கிறவரெல்லாம் கால் வைக்க முடியாதுன்னு அப்படி இருந்தாங்க அரசியல்வாதிகள்.
லாலு
இன்னைக்கு அப்படியா இருக்கு தமிழகம்? பாருங்க, ரோட் ஷோ எவ்வளோ நல்லா பிரமாதமாக ஜோன்னு போக போறாரு பாருங்க மோடி. ஆனால் அவருக்கு பெரிய கூட்டம் சேராது, அதனால பிரச்சனை கிடையாது விஜய் போல. அதனால் அவரே டாடா காட்டிட்டு இப்படி மேரே கியா ஊ அப்படின்னு ஏதோ ஒரு ஹிந்தியில் பேசின்னு போக போறாரு. இவங்கெல்லாம் வந்துட்டு நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன், போராடுவோம் இப்படி பேசிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாங்க சாப்பிட்டுட்டு.
ஓகே.
இதுதான் இந்த அரசியல் தான் நடக்குது. மற்றபடி தீர்க்கமாக எதிர்க்கிறது மக்கள் நலன்லாம் அதெல்லாம் சும்மா. மக்களுக்கு வந்து பாதிப்பு நிறைய இருக்குங்க, அது எனக்கு தெரியுது. ஒரு பத்திரிகையாரனா நம்ம போகிறோம் பார்க்குறோம். இப்போ டெல்டா போனால் விவசாயிகள் பா போராட்டம் பார்க்குறோம். சென்னையில் இருக்கிறவங்க சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட் விலை, வேலை இல்லா திண்டாட்டம், இல்லை வேலைக்கு காசு வாங்கிட்டு வேலைக்கு சேர்க்கறது, என் எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ஊழல்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குற்றச்சாட்டு வந்துருக்குது. இதெல்லாம் கேட்கும்போது நல்லாவா இருக்குது? இருபத்தஞ்சு லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா கொடுத்துட்டு நீங்கள் வேலைக்கு சேர்க்குறீங்கன்னா அவன் லஞ்ச லாவண்யம் வாங்காமல் எப்படி நல்லபடியாக வேலை பார்ப்பாப்புல? மக்களை எப்படி துச்சமாக தானே நடப்பாப்புல? கொடுக்கும்போது காசு கொடுத்துட்டு வரோம், எப்படிங்க ம மனசாட்சியோட வேலை பார்ப்பாங்க? அதெல்லாம் வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய அவலம். இதெல்லாம் வந்து பேசுறது கிடையாது. நம்ம என்னன்னா ஹிந்தி போயிடுவோம். அப்புறம் வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர், மாநிலத்தில் தாசில்தார்லேருந்து ரெவென்யூ இன்ஸ்பெக்டர்லேருந்து டீச்சர்லேருந்து எல்லாமே யார் கீழே இருக்காங்க கட்டுப்பாட்டில்? தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்காங்க. மத்திய அரசு வந்து என்ன அப்படியே மாற்றிட முடியும் தமிழகத்தில்? பீகாரில் பண்ணுறாங்கன்னா அது வேற, மற்ற நாட்டிலேருந்து வந்து இருப்பாங்க, தஞ்சம் பெயர்ந்தவங்க இருப்பாங்க, வெளியாட்கள் இருப்பாங்க. இங்கே அப்படி இல்லையே, இங்கே எல்லாம் இங்கே இருக்கிறவங்க தானே. இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்னு பார்த்தாலும் அடிப்படையில் அவர்கள் தமிழர்கள் தானே. அப்படி இருக்கும்போது என்ன பெருசாக இங்கே பண்ணிட முடியும்? இல்லை ஒரு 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 நூறு இது முஸ்லீம் ஓட்டை தூக்குறாங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க தமிழர்கள் இந்துக்கள்லாம் கேட்க மாட்டாங்களா? யார் உங்க அண்ணன் தம்பியாக தானே பழகிட்டு இருக்காங்க. இல்லை ஒரு நாற்பது இந்துக்கள் ஓட்டு தூக்குறாங்க, பிஜேபிக்கு அந்த ஓட்டு விழாதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு சிறுபான்மையினர் இஸ்லா இஸ்லாமியரோ இல்லை கிறிஸ்துவரோ கேட்க மாட்டாரா, எப்படிப்பா டேவிட் ஓட்டு போச்சுன்னு? அந்த அந்த பந்தம் இங்கே இருக்க தான் செய்யுது. அதனால தமிழகத்துலலாம் அந்த எஸ்ஐஆர் கிஸ்ஐஆர் அதெல்லாம் இல்லை. பிரச்சனை வந்து வேற நிறைய இருக்குது. பாலியல் பிரச்சனைகள் இருக்குது, சீண்டல்கள் இருக்குது, கோயம்புத்தூரில் நடந்தது, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசாமல் இருக்கிறதுக்கு அந்த யார் அந்த சாருக்கு பதிலாக இது நல்லா இருக்குல்ல இந்த சார்.
ம்.
அதனால் இது ஒரு ஒரு கட்டமைப்பு, ஒரு பிரச்சாரம் தான்.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.